Hello electricians, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த த்ரீ பின் ப்ளக் டாப்பை பற்றி தான். இந்த த்ரீ பின் ப்ளக் டாப்பில் என்ன இருக்குது, இது எப்படி செஞ்சுருக்காங்க, இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுது, எங்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இதில் சில முக்கியமான அடிப்படையான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதில் அதிகப்படியான தகவல்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது இதில் பார்க்க வேண்டியது, அதெல்லாம் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு டைம் இருந்தால் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஏன் த்ரீ பின் ப்ளக் டாப் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் மூணு பின் இருக்குது. இந்த மூணு பின்னும் தான் நம்மளோட சாக்கெட்டில் போய் கனெக்ட் ஆக போகிற பின்ஸ். இதில் ஒன்று லைன்னு, ஒன்று நியூட்ரல்லு, ஒன்று எர்த்து. உங்களுக்கே தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லுன்னு போட்டது லைன்னு, என்னன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். என்னன்னு போட்டால் நியூட்ரல்லு, ஈன்னு போட்டால் எர்த்து. எர்த்துக்கு இந்த சிம்பிளும் போடுவாங்க. நான் உங்களுக்கு தெ தெளிவாக வேறு ஒரு நோட்டில் எழுதி காட்டுறேன். எல் அப்படின்னு போட்டால் line or phase, main phase இதுதான். என் அப்படின்னு போட்டிருக்கிறது என் ஃபார் நியூட்ரல். அடுத்து இ, ஈன்னு போட்டிருக்கிறது எர்த்து. எர்த் எர்த்துக்கு இன்னொரு சிம்பிளும் போடுவாங்க, நல்லா பார்த்துக்குங்க. இப்படி போட்டு இப்படி போட்டாலும் இது இதுவும் எர்த்துக்கான சிம்பிள் தான். இது மூணுமே எலக்ட்ரிக்கலில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது மூணுத்தையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எல்லுன்னு போட்டால் லைன், என்னன்னு போட்டால் நியூட்ரல், ஈன்னு போட்டால் எர்த்து. ஸோ ஓகே, இந்த ப்ளக் டாப்பில் என்ன இருக்குன்றதை இப்போ நம்ம பார்த்துருவோம். இந்த ப்ளக் டாப் வந்து வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டொமஸ்டிக் யூசேஜுக்கான, ஹோம் ரெசிடென்ஷியல் அந்த மாதிரி யூசேஜுக்கான ப்ளக் டாப். இது வீடுங்களில் யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸில் யூஸ் பண்ணலாம். இது இண்டஸ்ட்ரியல் ப்ளக் டாப் கிடையாது. ஒரு இண்டஸ்ட்ரியில் இதை கொண்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது ஒரு ஃபைவ் ஆம்ஸ் ப்ளக் டாப்பு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இங்கே போடலன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபைவ் ஆம்ஸ் ப்ளக் டாப்பு. இது ரெண்டு வேரியண்ட்டில் வரும். ஃபைவ் ஆம்ஸில் ஒன்று வரும், ஃபிஃப்டீன் ஆம்ஸில் ஒன்று வரும். ரெண்டுமே ஒரே மாதிரி தான். பட் அது கொஞ்சம் ஹெவியாக லோடு, பதினஞ்சு ஆம்ஸ் லோடு தாங்கக்கூடியது. இது அஞ்சு ஆம்ஸ் லோடு தான் தாங்கக்கூடியது. ஸோ இப்போ இதில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, முதல்ல இதில் எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். இங்கே நடுவில் தெரியுது பாருங்களா, இந்த நடுவில் தெரியுது பார்த்தீங்களா சென்டராக ஒரு ஸ்க்ரூ, இதுதான் மெயினான ஸ்க்ரூ. இது இதை ஒரு ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணாவே இது ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதோட பார்ட்ஸ் என்னென்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து வெளியே இது பாலிகார்பனேட் பாடி. இந்த இந்த பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது பிளாஸ்டிக் கிடையாது, ஆக்சுவலாக பிளாஸ்டிக் மாதிரி இது ஒன்று பாலிகார்பனேட்னு சொல்லுவாங்க. இது பிவிசி கிடையாது. பிவிசி முன்னாடியெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ பாலிகார்பனேட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது ஏன்றதை நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கனெக்டிங் பின்ஸு, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு கேபிள் கிளாம்ப்பு. அது இல்லாமல் இது ஒரு கேபிள் ஷீத் ஒன்று கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் மிஸ் பண்ணுறதே இந்த கேபிள் ஷீத் தான். இப்போது நம்ம ஒரு கேபிளில் கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல இந்த கேபிள் ஷீத்தை எடுத்து இதுக்குள்ளே நீங்கள் தள்ளிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். நிறைய பேர் அதை மறந்துடுவாங்க, கடைசி நேரத்தில் போட முடியாது. நீங்கள் அது கேபிள் ஷீத் போடாமல் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் உங்களால் கேபிள் ஷீத் போடவே முடியாது. மறுபடியும் கனெக்ஷன்லாம் கழட்டி தான் கொடுக்கணும். இப்போ நான் எடுத்துருக்கிற கேபிள் பார்த்தீங்கன்னா இது ஒரு three core one square mm cable. எதுக்காக இந்த கேபிள் எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஆம்ஸ் சாக்கெட் தான். இதுக்கு ஒன் ஸ்கொயர் எம்எம்க்கு மேலே கேபிள் போடணுன்ற அவசியம் கிடையாது. இல்லைன்னா நம்ம one point five square mm கூட போடலாம். One square mm one point five square mm அதுக்கு மேலே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கு மேலே போகக்கூடிய ஆம்ஸ் இது தாங்காது. ஸோ இதில் எது எது எங்கெங்கே கனெக்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கேபிளை பிரிச்சுக்குவோம். நீங்கள் ஒரு பிகினர் லெவலில் இருந்தீங்கன்னா, இப்போ தான் கற்றுக்கிறீங்க வேலை அப்படின்னா நீங்கள் இந்த லெவலில் நீங்கள் பிரிக்கணும். இது ஒரு மெத்தடு. இந்த மாதிரி மேலே கிழிச்சிட்டு லேசாக ஒரு கோ ஒரு கோரை பிடிச்சி நல்லா இழுத்து கிழிச்சிட்டா மீதி ரெண்டு கோடு ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். இப்போது நீங்கள் இதை கட் பண்ணிவிடுவீங்க. இது ஆஸ் எ பிகினர் நீங்கள் பண்ணலாம். இப்போ தான் நீங்கள் வேலையை கற்றுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் ஒயரை சீவலாம். இல்லை நீங்கள் ரொம்ப நாளாக ஒயர் சீவுறீங்க, ரொம்ப வருஷமாக வேலை செய்கிறீங்க, இந்த மெத்தட் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்குது இந்த கேபிள் சீவுறதுக்காகவே.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த இதை போட்டுக்கிறோம். கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. எவ்வளோ தூரம் வேணுமோ நீங்கள் பிளான் பண்ணி லேசாக கத்தியில் லேசாக அப்படி போட்டு உடைச்சாவே இது உடையும். மேலே இருக்கிற ஷீத்து ஈஸியாக உடையக்கூடியது. இது வந்து ஃப்ளெக்சிபிள் கேபிள்னு சொல்லுவாங்க. இதில் மேலே கொடுத்துருக்குற இந்த ஷீத் வந்து ரொம்ப ஈஸியாகவே உடையக்கூடியது. இது ரொம்ப முக்கியம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு உங்களுக்கு பொதுவாகவே ஒரு த்ரீ கோர் கேபிள்னாவே மூணு கோர் இருக்கும். ரெட்டு, பிளாக்கு, க்ரீன். ஒரு சில கேபிள்ஸில் இந்த க்ரீன்ன்றது உங்களுக்கு எல்லோவாக கூட கொடுத்துருப்பாங்க. அது த்ரீ ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்காக ரெட்டு, எல்லோ, ப்ளூ கொடுத்துருப்பாங்க. எந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் சிங்கிள் ஃபேஸ் யூசேஜில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு ரெட்டு வந்து ஃபேஸுக்கு கொடுத்துடணும், பிளாக் வந்து நியூட்ரலுக்கு கொடுத்துடணும். மூணாவதாக நீங்கள் உங்களுக்கு எல்லோ இருந்தாலும் சரி, க்ரீன் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, இதை வந்து எர்த்துக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ எப்படி இதை கனெக்ஷன் பண்ணுறது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதோட அளவுகளை கரெக்டாக பார்த்துக்குங்க. முதல்ல இந்த கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் முதல்ல நம்ம பண்ண வேண்டியது இந்த கிளாம்ப், இது பேர் கேபிள் கிளாம்ப்னு சொல்லுவாங்க. இதை லூஸ் பண்ணி இதுக்குள்ளே கொடுத்து டைட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒயர்ஸ் எல்லாம் சீவி ரெடியாக வச்சுக்குவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சீவனை இந்த ஒயர்ஸை எல்லாம் முனையை மடக்கி விட்டுக்கணும். பொதுவாக எந்த ஒரு கனெக்டர்லேயும் நீங்கள் கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த முனையை இந்த மாதிரி திருவிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கோரு இந்த மாதிரி தனித்தனியாக இல்லாமல் ஒரே ஒரே கோராக ஜாயிண்ட் ஆகி நிற்கும். இன்னொரு பெஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, இந்த மாதிரி திருவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பாதியாக மடக்கிக்கணும். நம்ம ஏன் இந்த மாதிரி மடக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு கோர் கூட நமக்கு எஸ்கேப் ஆகாது. அந்த ஸ்க்ரூவில் கரெக்டாக டைட்னஸாக ஃபிட்னிங்காக உட்காரும். ஓகே, இந்த கேபிள் லாக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக கழட்ட தேவையில்ல. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லூஸ் பண்ணிவிட்டு கேபிளை உள்ளே தள்ளி வெளியே இழுத்துக்கலாம். பொதுவாக நீங்கள் பேசிக்காக மற்ற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்குறது இந்த சில விஷயங்களை வந்து ஃபாஸ்ட்டாக ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. நான் உங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் போட போகிறேன். நீங்கள் அப்படி உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். நான் ஏன் இதை ஃபார்வர்ட் பண்ணாமல் அப்படியே போடுறேன்னா, ரியலாக ஒரு கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியணும். நார்மலாக நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு என்ன அவன் கடை கடைன்னு கொடுத்துட்டான், நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு ஒரு விரக்தி ஆகக்கூடாது. அது இல்லாமல் இதில் இருக்கிற ரியல் ப்ராப்ளம்ஸ் என்னன்றது நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இந்த கேமராவில் பார்த்து கொடுக்குறது வேறு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஸ்டில் கேமரா இல்லாமல் எடுத்தால் அப்புறம் அது ரெக்கார்ட் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த க்ரீனை எடுத்து எர்த்தில் கொடுத்துக்கிறோம்.
அப்புறம் இந்த நியூட்ரலை வந்து எப்போவுமே சாக்கெட்டோட left side neutral, right side earth. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இதில் கூட எழுதியிருப்பாங்க, எல் என்னன்னு எழுதியிருப்பாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த கனெக்ஷன் கொடுக்குறதுக்கெலாம் பேசிக்காக இன்னும் ஃபாஸ்ட்டாக கொடுத்துடணும். நம்ம இந்த கேமராவை வச்சுக்கிட்டே இந்த கனெக்ஷன் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபேஸும் இதில் நியூட்ரலும் இதில் எர்த்தும் நீங்கள் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் மெயினாக இந்த கேபிளை இந்த கேபிள் கிளாம்பை நீங்கள் டைட் பண்ணிக்கணும். ஸோ then உங்களுக்கு இழுத்தா வராது. அப்புறம் இப்போ நம்ம ஒயரில் இந்த மாட்டி விட்டோம் இல்லைங்களா கேபிள் ஷீத்து, அது பின்னாடி போயிருக்கும். அதை தள்ளி கொண்டு வந்து இதில் நீங்கள் லாக் பண்ணணும். இது பார்த்தீங்களா, நானே ஒரு விஷயம் மறந்துட்டேன். இதை லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஷீத்தை தள்ளி வச்சுட்டு தான் லாக் பண்ணணும். கரெக்டாக இந்த இந்த காடியில் இது உட்கார்ற மாதிரி, இந்த சாக்கெட்டில் உட்கார்ற மாதிரி நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் லாக் பண்ணலாம்.
ஓகே, இது ஏன் இந்த ஒயர்லாம் இந்த சைடில் தள்ளுறேன்னா கரெக்டாக இந்த நடுவில் இந்த இடத்துல அந்த சாக்கெட்டோட அந்த சாக்கெட்டோட பாடி உட்காரணும், நம்ம அதில் ஸ்க்ரூ போடணும். அதுக்காக தான் ஒயர்ஸை ஓரமாக தள்ளி வச்சுருக்கேன். தெளிவாக பார்த்துங்க. இவ்வளோ தான் ஒரு பேசிக்கான கனெக்ஷன். இன்னும் இதில் அட்வான்ஸ்டு கனெக்ஷன்லாம் இருக்குது. ஒரு சில சாக்கெட்ஸில் உள்ளே ஃபியூஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்குலாம் நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, இந்த காலத்தில் அது தேவைப்படாது. இப்போ எல்லாமே எம்சிபி யூஸ் பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு ட்ரிப் ஆகிடும். உங்களுக்கு சாக்கெட்டுக்குள்ளே ஃபியூஸ் போடுற அளவுக்குலாம் தேவைப்படாது, except some rare case. Okay, இதில் உள்ளே கொடுக்க வேண்டிய கனெக்ஷன்லாம் முடிஞ்சு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம். நான் இந்த கனெக்ஷன் கொடுக்குற டைமில் இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக ஃபா ஃபார்வர்ட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும், டக்குன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிடலாம். பட் கனெக்ஷன் கொடுக்குறதுல சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு கவனிக்கிறதுக்கு எதாவது கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை கனெக்ஷன் அப்படியே கொடுத்தேன். அது இல்லாமல் மெயினாக இந்த கேமரா வழியாக பார்த்து இதை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நீங்கள் நார்மலாக நீங்கள் நேராக பார்த்து ஒரு ஸ்க்ரூ ஒரு ப்ளக் டாப்பு ஸ்க்ரூ ட்ரைவரில் வச்சு டைட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்காது. ஓகே கைஸ், இப்படி தான் ஒரு ப்ளக் டாப்பில் ஒயரை கனெக்ட் பண்ணணும். இதுதான் பேசிக் பேசிக்கான ஒரு விஷயத்தை ஒரு electrician உக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்களை ஒரு ப்ளக் டாப்பில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போது அட்வான்ஸாக சில விஷயங்கள் இன்னும் நாலேஜபிளாக நிறைய கற்றுக்கணும், சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ப்ளக் டாப்பை பார்க்கும்போதே ஒரு டவுட் இருக்கும், என்னப்பா அது, இது ரெண்டும் ஒரு சைஸில் இருக்குது, இந்த இது ஃபேஸு, இது நியூட்ரலு, இது எர்த்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது ரெண்டும் ஒரு சைஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்கும், லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் இது ரெண்டும் ஒரு திக்னஸில் இருக்குது, இது மட்டும் பார்த்திங்கன்னா தடியாக இருக்கும், ஹைட்டாகவும் இருக்குது தடியாகவும் இருக்குது. எதுக்காக இந்த எர்த்திங் பின் மட்டும் ஹைட்டாகவும் இருக்குது தடியாகவும் இருக்குன்னா அதுக்கான காரணம் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க எர்த்திங்க்கு வந்து பெரிய ஒயராக போடணும், ஒரு எர்த்திங் வந்து அதிகப்படியான கரண்ட்டு பாஸ் ஆகிற மாதிரி இருக்கணும், அதுக்கு ஒரு ஃபார்முலாலாம் சொல்லி எர்த்திங்காக நல் நல்லா எர்த்திங் இருக்கணுன்றதுக்காக இது பெருசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதுக்கான ரீசனே கிடையாது, அது ஒரு கதை தான். அது அந்த ரோ எல் அது ஒரு ஃபார்முலாலாம் இருக்குது, அதை போட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுக்கான இதே கிடையாது. எர்த்திங்க்கு போட வேண்டிய ஒயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும் ஒரு சைஸில் ஒயர் போடுவோம்னா அதில் பாதி சைஸில் எர்த்திங்க்கு ஒயர் போட்டால் போதும்.
இப்போது இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்ட்ஸே என்னென்னா, நீங்கள் ஒரு சர்க்கியூட்டுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் சர்க்கியூட் ஒன்று போடுறீங்க ஒரு சுவிட்ச் பாக்ஸுக்குன்னா, ஃபேஸுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஒயர் போடுவீங்க, நியூட்ரலுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஒயர் போடுவீங்க. பட் எர்த்துக்கு மட்டும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டால் போதும். இல்லை நீங்கள் ஹெவியான ஒரு சர்க்கியூட் தள்ளுறீங்க ஒரு சுவிட்ச் பாக்ஸுக்கு, ஒரு ஏசி பாக்ஸுக்கு எதுக்குன்னா தள்ளுறீங்கன்னா ஃபேஸுக்கு ஒரு ஃபோர் ஸ்கொயர் எம்எம், நியூட்ரலுக்கு ஒரு ஃபோர் ஸ்கொயர் எம்எம் போடுறீங்கன்னா அப்போது எர்த்திங்க்கு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டால் போதும். ஃபேஸ் நியூட்ரலை விட எர்த்திங் பாதி அளவில் இருந்தாவே போதுமானது. எர்த்திங்க்கு செப்பரேட்டாக இந்த மாதிரி தடிமனாக கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி அவசியம் இல்லாத நேரத்தில் இவங்க ஏன் இந்த மாதிரி தடிமனாக இந்த எர்த்திங்கை கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு வேறு சில காரணங்கள் இருக்குது. இப்போ ஒரு சாக்கெட்டில் நம்ம இது சொருகிறோம் அப்படின்னா இது லென்த்தாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எர்த்திங் தான் உள்ளே போகும். ஃபஸ்ட்டு எர்த்திங் உள்ளே போய் கனெக்ட் ஆகிடுதுன்றதுனால ஓரளவுக்கு நமக்கு சேஃப்டி கிடைக்கும். அது ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது ரீசன் என்னென்னா, இப்போ வர்ற சாக்கெட்ஸ் எல்லாமே ஷட்டர்டு சாக்கெட்ஸ். ஷட்டர்டு சாக்கெட்ஸ்னால் அந்த சாக்கெட்ஸில் எர்த்திங் ஃபஸ்ட்டு உள்ளே போனால் தான் மற்ற ரெண்டும் உள்ளே போகும் அப்படின்ற மாதிரி அவங்க டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. எர்த்திங் போடாமல் நீங்கள் வெறும் இந்த டூ பின் ப்ளக்கெல்லாம் சொருகவே முடியாது. அதுக்கு பதில் நீங்கள் ஒரு டெஸ்டரை உள்ளே தள்ளி டூ பின் சாக்கெட் சொருகிற மாதிரி இருக்கும், two pin plug top. So standard என்னென்னா எர்த்திங் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போயிடணும், அப்புறம் தான் இது ரெண்டும் உள்ளே போகணும் அப்படின்றதுக்காக அப்படின்றதுக்காக தான் இந்த பின்னை வந்து லென்த்தாக வச்சுருக்காங்க. சரி, ஓகே. இப்போ லென்த் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் கிடச்சிருச்சு நமக்கு. தடிமன் ஏன் இது ஏன் இவ்வளோ தடிமனாக வச்சுருக்காங்க, இது ஏன் இவ்வளோ கம்மியாக வச்சுருக்காங்க, இது தடிமனாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இது தடிமனாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது கரண்ட் கண்டக்டிவிட்டிக்காகலாம் தடிமனாக இல்லை. இது ஏன் தடிமனாக இருக்குன்னா, இப்போது இந்த ப்ளக் டாப்பை நம்ம ஒரு சாக்கெட்டில் சொருகிறோம்னாக்கா இது இது நிற்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் தேவை. ஃபேஸ்லேயும் நியூட்ரல்லையும் சப்போர்ட் ஆகக்கூடாது, கான்டாக்ட் மட்டும்தான் ஆகணும் ஃபேஸ் நியூட்ரல். அதில் இந்த இப்போ நீங்கள் போடுறீங்கன்னா அந்த ஒயர் தொங்கிட்டு இருக்கும், இந்த வெயிட்டை பிடிக்கிற இந்த வேலை இந்த எர்த்து பின்னுக்கு தான் இருக்குது. ஃபேஸ்லேயோ நியூட்ரல்லையோ வந்து அது பேலன்ஸ் ஆகி நின்றுச்சுன்னா சின்ன சின்ன ஷேக்குக்கெல்லாம் அது ஸ்பார்க் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த எர்த்தில் பேலன்ஸ் ஆகி நிற்கணும், இதில் பேலன்ஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த எர்த்து பின்னை இவ்வளோ தடிமனாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப டைட்டாக மேலே போய் பிடிச்சிக்கும். உங்களுக்கு இழுத்தாலும் இந்த எர்த்திங்கில் கொஞ்சம் ஷேக் ஏற்படுமே தவிர இதில் ஷேக் ஏற்படாது. அதனால தான் இது நல்லா தடிமனாக கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் அந்த வெயிட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கோசரம். அது ஒரு ரீசன். அது இல்லாமல் இந்த பின்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி பொழந்து பொழந்து விட்ட மாதிரி இருக்கும். இந்த பின்னை ஏன் இந்த மாதிரி பொழந்து விட்டுருக்காங்க, இதுக்கான காரணம் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, இந்த பின்னு இது சாக்கெட்டுக்குள்ளே தள்ளும்போது ஒரு டைட்னஸ் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. டைட்னஸ் பிடிக்கணுன்றதுக்காகலாம் இல்லை. இந்த பின்னை ஏன் இப்படி பொழந்து விட்டுருக்காங்க அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு பிராஸ் சாக்கெட். பிராஸ்னாக்கா நம்ம தமிழில் பித்தளைன்னு சொல்லுவோம். பித்தளை வந்து காப்பர் அளவுக்கோ அலுமினியம் அளவுக்கோ நல்ல கண்டக்டர் இல்லை. காப்பர் அலுமினியம்லாம் ஃபஸ்ட்டில் இருக்குன்னா இது இது ஒரு மூணாவது நாலாவது இடத்துல தான் இருக்குது. காப்பர் அலுமினியம் அளவுக்கு நல்லா கண்டக்ட் பண்ணாது. பட் ஸ்டில் ஒரு ப்ரைஸ் ரீதியாகவும் ஒரு மெட்டீரியல் ஸ்ட்ரென்த் ரீதியாகவும் காப்பரை விட அலுமினியத்தை விட இது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் சாக்கெட் ப்ளக் டாப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த இதை யூஸ் பண்ணுறாங்க, இந்த பித்தளையை யூஸ் பண்ணுறாங்க, பிராஸ். இந்த பிராஸ் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பிளா பிராஸ் சாக்கெட்ஸில் மட்டும்தான் அந்த மாதிரி பொழந்துருப்பாங்க. மற்றபடி காப்பர் சாக்கெட்ஸ் ஒரு சிலது நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி பொழந்து இருக்க மாட்டாங்க. ஏன் பிராஸில் பொழக்கிறாங்க, காப்பர் சாக்கெட்ஸில் இந்த ஸ்பிளிட்டு கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காப்பர் வந்து அதிகப்படியாக எலக்ட்ரிசிட்டியை கடத்தக்கூடியது. Copper is the good conductor. So அது வந்து ஹீட்டாகி உள்ளே விரிய வேண்டிய விரிவடைய வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த பிராஸ் ஆனது காப்பர் அளவுக்கு நல்ல கண்டக்டர் இல்லை. ஸோ கொஞ்சம் அதிகமாக கரண்ட் போகும்போதும் இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு விரிய ஆரம்பிச்சிடும். இந்த பின் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பிராஸ் சாக்கெட்ஸில் மட்டும் இந்த மாதிரி ஸ்லாட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பிராஸ் வந்து கரண்ட் அதிகமாக பாயும்போது இது விரிவடையக்கூடிய தன்மை உடையது. இது கொஞ்சம் இந்த திக்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிறப்ப இந்த நடுவில் இருக்கிற கேப் கேப் காரணமாக இந்த கேப்பில் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து சாக்கெட்டில் டைட்டாக பிடிக்காது. இதுவே இந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா கொஞ்சம் ஹீட் ஆனாலும் அந்த சாக்கெட்டில் விரிஞ்சு இந்த இந்த பின் விரிஞ்சு அந்த சாக்கெட்டில் டைட்டாக பிடிச்சிக்கும். நம்ம வெளியே இழுத்தா வராது. அண்ட் சம்டைம்ஸ் அப்படியே ஒட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அந்த சாக்கெட்டில் இது லாக் ஆகிடக்கூடாது. இந்த தெர்மல் எக்ஸ்பேன்ஷன் மூலமாக இது விரிவடைகிறதுனால இந்த பிராஸ்ன்ற மெட்டல் மட்டும்தான் விரிவடையும், காப்பர் அலுமினியம்லாம் அந்தளவுக்கு விரிவடையாது. இந்த பிராஸ் வந்து விரிவடைகிறதுனால அது வந்து உள்ளே லாக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வந்து இந்த ஒரு ஸ்பிளிட்டை வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதே பிராஸ் சாக்கெட்டு சிக்ஸ்டீன் ஆம்ஸில் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி ஸ்பிளிட்டு கொடுத்துருப்பாங்க. பட் இந்த சின்ன சின்ன சார்ஜரு அதிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பிளிட்டு இருக்காது. இந்த சார்ஜர்லலாம் ஸ்பிளிட் இல்லை பாருங்கள். ஏன்னா சார்ஜர்லாம் வந்து கம்மியான கரண்ட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடியது. இது இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஆம்ஸு கரண்ட்டு கடத்தக்கூடியதுன்னா இதுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஆம்ஸு கூட தேவைப்படாது. அந்த சார்ஜரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவாக கரண்ட் எடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சார்ஜரு. இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த லேப்டாப் சார்ஜரு நீங்கள் பார்க்கலாம், அதிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிளிட்டு இருக்காது. அந்த ஸ்பிளிட்டு ஏன் இல்லைன்னா அது வந்து விரிவடைய வேண்டிய அவசியமே இல்லை, ரொம்ப குறைவான கரண்ட்டு தான் பாஸ் ஆகுது.
ஸோ அதிகப்படியாக கரண்ட் பாஸ் ஆகும்போது ஏற்படுற அந்த விரிவை சமாளிக்கிறதுக்கோசரம் தான் இந்த ஸ்பிளிட்டை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்ததாக நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த பாடி வந்து பாலிகார்பனேட்டில் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான். பாலிகார்பனேட் பார்த்தீங்கன்னா இது ஒரு நான் கண்டக்டர். அப்படி பார்த்தீங்கன்னா பிவிசி கூட நான் கண்டக்டர் தான். பிவிசிலே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிவிசியை விட பாலிகார்பனேட்டுன்றது ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இல்லாமல் பிவிசியோட மெல்ட்டிங் பாயிண்ட்டு பாலிகார்பனேட் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. கொஞ்சம் சூட்டுக்கே பிவிசி வந்து உருகிடும். பாலிகார்பனேட் வந்து பிவிசியோட அதிகப்படியான சூடை தாங்கக்கூடியது. அது இல்லாமல் பிவிசியோட இது கொஞ்சம் லைட் வெயிட், அதை விட ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ இந்த காரணங்களுக்காக தான் இதை வந்து பாலிகார்பனேட்டில் கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இந்த பின்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து மோல்டில் உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ்டு கிடையாது. இது வந்து டிட்டாச்சபிள். நீங்கள் வந்து இதை கழட்டி செப்பரேட்டாக எடுக்கலாம். நீங்கள் புது பின்னை கூட வாங்கி மாட்டிக்கலாம் செப்பரேட்டாக. உங்களுக்கு நான் அமேசானில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி பின்ஸ் எல்லாம் நிறைய செப்பரேட்டாக கிடைக்குது. நீங்கள் அப்படி மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு ஒரு ப்ளக் டாப் எரியுதுன்னா இந்த பாடி தான் டேமேஜ் ஆகுமே தவிர அதிகமாக பின் டேமேஜ் ஆகிறது கொஞ்சம் ரேர் தான். பட் ஸ்டில் இது ஏன் டிட்டாச்சபிளாக இந்த கழட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, உங்களுக்கு இந்த பின்னை மாற்றிக்கலாம், செப்பரேட்டாக ஒரு ஒரு பின்னையும் நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ப்ளக் டாப்பில் நம்ம மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மேலே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஏர் சர்க்குலேஷனுக்காக அப்படின்ற ஏர் சர்க்குலேஷனுக்காக அப்படின்னு அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பட் இது எதுக்காக அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏர் சர்க்குலேஷன் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமாக நீங்கள் இந்த கேபிள் கனெக்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஏர் வென்டிலேஷனுக்கு உள்ளே கொஞ்சம் கூட கேப்பே கிடையாது. எந்த வழியாகவும் உங்களுக்கு ஏர் போகிறதுக்கான ஆப்ஷனே இல்லை. ஸோ உள்ளே கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளில் நீங்கள் இந்த மாதிரி இந்தளவுக்கு டைட்னஸாக வைக்கக்கூடாது. அதுக்காக தான் ஏர் சர்க்குலேஷனுக்கு தான் இது கொடுத்துருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி வேறு ஏதாவது காரணமாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஸோ எல்லாமே கவர் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடாக ஏற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபேஸ் நியூட்ரல் கிட்ட மட்டும் மேடாக ஏற்றி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம கை தெரியாத்தனமாக அப்படி வழுக்கின்னு கூட போய் இதில் பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான். எர்த்துக்கிட்ட கொடுக்கல பாருங்கள். எர்த்தை டச் பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேஸ் நியூட்ரல் கிட்ட மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்ம கை தெரியாமல் கூட தன்னை எறியாமல் இது மேலே ஏறி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ இந்த ப்ளக் டாப்பில் three pin plug top five ஆம்ஸில் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இன்கேஸ் நான் இதில் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால், தவறாக சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, இன்கேஸ் அப்படி ஆயிருந்ததுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாம் அதை திருத்திக்கலாம். Thank you.